அவ்வளோதான்.
ஏய், இங்க வாங்க, நம்ம அது விளையாடலாம், இங்க
சரண் போ அதுக்கு.
ஒரு டைம் போயிட்டு வா.
போயிட்டா போ, ஒன்றாகாது. ஃபர்ஸ்ட் சின்னதுல ட்ரை பண்ண. அந்த பக்கம், அந்த பக்கம் போ. சரி சரண், அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ. அப்படி.
விடுப்பா, என்னப்பா பேச்சு பேசுற?
அவன் இவனுங்க பாரு, இவனுங்க. வா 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 சரண், ஒன்றாகாது, வா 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 நகர வா.
டேய், அப்படி ஏற முடியாது, வாடா.
வா, அப்படியே வா, அப்படியே வா. பின்னாடி வா, ரிகன் பின்னாடி வா. சரண், ரிகன் பின்னாடி வா, ரிகன் பின்னாடி வா. ஆ ஆ, வரா பாரா, வா. இங்க பாரு, வா ஷரான், வா. ஜேசன் பின்னாடி வா, அப்படியே பின்னாடி வா, பின்னாடி வாடா, பின்னாடி வா, பின்னாடி வா, இப்படி பின்னாடி வச்சுடா. ஆ, பின்னாடி உட்காந்துக்கா.
உக்காரு.
ஏய், கீழே உட்காரு, கீழே உட்காரு.
என்ன வித்த காமிக்கிறாடி வா.
Over acting. ஏ ஜா, அப்படியே வா. சரி சரி, வா. அப்படி.
பின்னாடி உக்காந்து வா. அப்படி பயப்படுது. இங்க பாரு, ரீபு தான் சமாதானமா ரீபு தான் கரெக்டா சொல்லிட்டு வந்த வேலையை.
சரின்னு ஒரு செம்ம இதுப்பா. ஹேய் ஹேய்.
ஆ, வா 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 வா.
அது பொந்த கோழின்றாங்களே, அது பொந்த கோழியாவோ?
வாய்ஸ் ஆவடால் சேரன், வாய்ஸ் ஆவடால்.